தூங்கி முழிச்சதுமே இந்த மாதிரி ஒரு வியூ வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கானது தான் இந்த வீடு. இது வேற எந்த மலை இல்லைங்க, நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற ஊட்டி மலை தான். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு நீங்கள் ரீச் பண்ணிடலாம். 2.75 சென்டில் 3 பெட்ரூமு, மூணுமே நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் தான். வீடு மட்டும் வேறு லெவல் இல்லை, சைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. So road, drainage facilities, tree plantation, street light, ஒரு ப்ரீமியம் கைடட் கம்யூனிட்டிக்குள்ளே இந்த வீடு சேல்ஸுக்கு வந்துருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீட்டில் உங்களால் ஒரு சின்ன ட்ராபேக் கூட கண்டுபிடிக்க முடியாது. பெரிய கார் பார்க்கிங், 30 அடியில் போரில் தண்ணி வந்துருச்சு. நல்ல தண்ணிக்கும் சப்பு தண்ணிக்கும் தனித்தனியாக sump, setback area, common bathroom, யூபிஎஸ்க்கான provision எல்லாமே நமக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. ஸோ உள்ளே வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வீட்டில் எல்லா இடத்துலையுமே 5 ஸ்டார் ரேட்டிங்கில் இருக்கிற BLDCயில் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க. Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம சொல்ல வேறு லெவல் பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான லொக்கேஷனில் கட்டப்பட்ட ஒரு வேறு லெவல் 3 BHK வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டியே இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் தாங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள் ஆப்போசிட்டில். ஸோ இது வேறு எதுவுமே இல்லை, இதுதான் வந்து ஊட்டி மலை. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஊட்டி மலைனாலே இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட் இருக்குது அப்படின்ட்டு. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் Coimbatore மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் ரோட்லேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற Teachers colony அப்படிங்கிற ஃபேமஸான ஏரியா. ஸோ டீச்சர்ஸ் காலனிலேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர், அதாவது மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் ஒரு ப்ரீமியம் கைடட் கம்யூனிட்டிக்குள்ளே இந்த வீடை கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி சொல்ல ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ 2.75 சென்டில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வடக்கு பார்த்து சைடில் வடக்கு பார்த்து கட்டப்பட்ட ஒரு சூப்பரான 3 BHK வீடை பற்றி நம்ம இன்றைக்கி சொல்ல பார்க்க போகிறோம். இந்த ரோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வடக்கு பார்த்து சைடுக்கு தான். ஸோ இது எல்லாமே வந்து அடுத்து அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற வடக்கு மேற்கு கார்னர் சைடில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பிளானை போட்டு உங்கள் பட்ஜெட்டில் கட்டித்தரக்கு ரெடியாக இருக்கிறாங்க. சைட்டோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் டவுன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் காலனியில் மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த கோல்டன் டவுனை ரீச் ஆகிடலாம். சைட்டுக்குள்ளே, அதாவது வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 23 அடியில் ஒயிட் ரோடு இருக்குது. சைட்டுக்குள்ள வர மெயின் ரோட் பார்த்தீங்க அப்படின்னா 33 அடி. அது மட்டும் இல்லை, சைட்டுக்குள்ளே நமக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டீ பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க and street light, solar street லைட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு A to Z facilities கொண்ட ஒரு ப்ரீமியமான சைட்டுக்குள்ளே தான் இந்த வீடை கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம இந்த வீடை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா 2.75 சென்டில் 30க்கு 40 அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் டோட்டல் பில்டப் ஏரியா கொடுத்து இந்த வீட்டை எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு வீட்டுக்குள்ளே வர 3 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க.
ஸோ வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரே கலர் காம்பினேஷனில், கிரே வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எலிவேஷனோட ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லேசர் கட்டிங்கில் எம்எஸ்ல கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஸோ வீட்டோட லெஃப்ட் சைட் செட்பேக் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா அவுட் சைட்லேயே வந்து நமக்கு கேட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணோம்னா நம்ம இந்த வீடை சுற்றி வந்து வந்துக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிரே கலரில் வால் பட்டி யூஸ் பண்ணி வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ இபி ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ வந்து டெம்பரரியாக இருக்குது. ஸோ பர்மனெண்ட்டாக வந்து மாற்றி கொடுத்துருவாங்க அவங்களே. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக அழகாக ஒரு டேப்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடை சுற்றிலுமே நமக்கு செட்பேக் ஏரியா கொடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் வர சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களே வந்து அடுத்தடுத்து வீடு கட்ட போகிறாங்க. ஸோ வீட்டுக்கான மெயின் கேட் லேசர் கட்டிங்கில் டிசைன் பண்ண ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் 2 டைப்பில் போட்டிருக்காங்க. கேட்டுக்கான லேம்ப் ப்ரொவிஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஸோ கேட் ஓப்பன் பண்ணதும் ஒரு பெரிய கார் பார்க்கிங் சைஸ் 11க்கு 17 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய கார் கூட இதில் பார்க் பண்ணலாம். பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே டபுள் கலர் காம்பினேஷனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. பார்க்கிங்கில் நமக்கு இதில் நமக்கு போர் போட்டிருக்காங்க. போர் மொத்தமாக 120 அடி தான் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து 30 அடி. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு மேலே போடவே முடியாது. தண்ணி வந்து நமக்கு மேல் மட்டத்திலே வந்து இருக்கும். போரை தொட்ட மாதிரியே இந்த வீட்டுக்கான சப்பு தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன் 3500 லிட்டரையும், அது பக்கத்துலேயே நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன் 3500 லிட்டரையும் தனித்தனியாக வந்து சம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட ஃப்ரண்டேஜோட ரைட் சைடில் 2 அடிக்கு செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ வீடை சுற்றிலுமே வந்து செட் பேக் ஏரியா விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5.25 அடிக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸில் இந்த வீட்டுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்து ஸ்டேர் கேஸை தொட்ட மாதிரியே இந்த வீட்டுக்கான அவுட் சைடு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 4க்கு 6 அப்படிங்கிற சைஸில். அண்ட் ஸ்டேர் கேஸ் கீழே நமக்கு யூபிஎஸ்க்கான கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல போருக்கான சுவிட்ச் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் நமக்கு எலிவேஷன் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே அழகாக இருக்குது. அடுத்து இந்த வீட்டோட போர்ட்டிக்கோட north and east facing wall ஃப்ளோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் டபுள் கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீ கோட்டில் அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டுக்கு 2 லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான லென்த்தியான பெரிய ஹால் சைஸ் 11.25க்கு 20 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே 2x4 சைஸில் ஒரு புதுவிதமான கலரில் கிளாசி டைல்ஸ் போட்டிருக்காங்க, வெட்டிஃபை டைல்ஸ். ஹாலோட சீலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி கலர் காம்பினேஷனில் நிறைய ஸ்பாட் லைட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு முக்கியமான ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்லுமே வந்து BLDC remote control fan வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அண்ட் ஹாலோட நார்த் ஈஸ்ட் கார்னரில் வர்ற இந்த வாலில் ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஃப்ளவர் டிசைனில் ஸ்டென்சில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே அழகாக இருக்குது. அண்ட் ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 3 டோர் டைப்பில் யூபிவிசியில் விண்டோ போட்டிருக்காங்க. வீட்டில் வர எல்லா விண்டோவுமே வந்து யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டிவிக்கான ப்ரொவிஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான அக்னிமுனையில் கிச்சன். கிச்சனோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகான டிசைனில் ஆர்ச் பண்ணியிருக்காங்க. 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிச்சன் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃபுல்லாவுமே ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸ் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பேக் சைடில் 3 லைனில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. கிச்சனை ஒட்டின மாதிரியே இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வீட்டில் வர எல்லா பெட்ரூமுக்குமே வுட்ல தான் டோர் போட்டிருக்காங்க. 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம். பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம்லேயே நமக்கு ஆட்டோமேட்டிக் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃப்ளோவுமே டிஃப்ரெண்டான கலரில் பீகாக் டிசைன்லாம் போட்டு ஸ்டென்சில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு நமக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. 6க்கு 5ங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாமே நமக்கு லைட் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பாத்ரூம் தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸுமே வந்து பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர் லொக்கேட் இருக்கிற செகண்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கு நேர் ஆப்போசிட்லேயே செகண்ட் பெட்ரூம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம் தான். சைஸ் 10க்கு 16. வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி தான் ஃபேனும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு நமக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே 6க்கு 5 அப்படிங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு பார்க்குறக்கே சூப்பரான கலரில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த பாத்ரூமில் பார்த்தா அதே கான்செப்டில் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் வந்து தனித்தனியாக டிவிக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. அடுத்து இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு மேலே வந்து இந்த வீட்டை சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீட்டை கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தனியாக ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. G+1 டைப்பில் கொடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. ஹேண்டிலுக்கு MS grill போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் நீங்கள் பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான வியூ தான். நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுமே பார்க்குற மொதல் விஷயமே இந்த ஒரு இயற்கை காட்சி தான். இதுக்காகவே வந்து இந்த வீடை நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிடலாம். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூமுக்கு முன்னாடி நமக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்குது. இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் போட்டு நீங்கள் இந்த வீட்டை 4 BHK வீடை கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிற தேர்ட் பெட்ரூம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம் தான்.
சைஸ் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தா அதே பெட்ரூம் கான்செப்ட்லேயே பண்ணியிருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக ஒரு காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுல்லாவுமே ஆரஞ்சு கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. 11.25க்கு 5.25 அப்படிங்கிற சைஸில் இந்த தேர்டு பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் நல்லா பெருசாக கொடுத்து இதோட வால் ஃபுல்லாவுமே ப்ரீமியமான கலரில் டைல்ஸ் செட் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு அடிஷ்னலாக வந்து வாஷ் மிஷின், இங்கே வந்து மிரருக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு வாட்டர் டேப், ஷவர் இதெல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரிஜினல் பிராஸில் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸாக வந்து லே பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே வந்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரன் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க தனியாக. ஸோ இது வழியும் நம்ம மேலே போனோம் அப்படின்னா இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிடலாம். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா டூயல் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க, நல்ல தண்ணிக்கும் சப்பு தண்ணிக்கும் தனித்தனியாக. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்ல ரிவ்யூ பண்ண இந்த அழகான பியூட்டிஃபுல் லொக்கேஷன் அமைஞ்ச ஒரு சூப்பரான 3 BHK வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த 3 BHK வீடு உங்களுக்கு செமி ஃபர்னிஷ்ட் வீடாக வேணும் அப்படின்னா போட்டிருக்க ப்ரைஸில் வந்து ஃபிக்ஸடு தான். இல்லை எனக்கு இந்த கண்டிஷன்லேயே வாங்கிக்கிறேன் அப்படின்னா போட்டிருக்க ப்ரைஸ் வந்து எப்பவும் போல் Negotiable பண்ணி முடிச்சிக்கலாம். வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற Teachers colony லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். நம்ம வீட்டிலேருந்து ஜஸ்ட் 200 மீட்டரில், அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே மடோனா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து இருக்குது. அண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்க அப்படின்னா சபீதா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து இருக்குது. பஸ் ஸ்டாப்பு, ஹாஸ்பிட்டல் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர்லேயே வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு சொல்ல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.